கிழக்கு மாகாணத்தின் கல்லடி கடற்கரையோரத்தில் அமைந்துள்ள சிவனாலயத்தில் இன்று சிவலிங்கத்துக்கு பாலாபிஷேகம் உள்ளிட்ட பல்வேறு மத அனுஷ்டானங்கள் இடம்பெற்றன. மட்டக்களப்பு கல்லடி கொக்கட்டி ஈஸ்வரர் ஆலய பிரதம குரு தம்பிப்பிள்ளை தவராசா தலைமையில் தொடர்ந்தும் சிவராத்திரி பூஜை வழிபாடுகள் இடம்பெற்று வருகின்றன. மட்டக்களப்பு பிரம்மகுமரிகள் ராஜயோக நிலையத்தின் ஏற்பாட்டில் இன்று இந்தியாவிலிருந்து கொண்டுவரப்பட்ட பன்னிரண்டு ஜோதிலிங்க தரிசன வழிபாடு இடம்பெற்றது. கல்லடி கடற்கரையில் இடம்பெற்ற தரிசன நிகழ்வில் அதிகளவான பக்தர்கள் பங்கேற்றனர். மட்டக்களப்பு தோற்றாத்தீவு கொம்புச்சந்தி பிள்ளையார் ஆலயத்தில் மகா சிவராத்திரி விரதத்தை முன்னிட்டு சித்தர்களால் நர்மதா நதிக்கரையிலிருந்து கொண்டுவரப்பட்ட பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ள லிங்கத்துக்கு அடியார்கள் தமது கைகளால் அபிஷேகம் செய்யும் வழிபாடு இன்று காலை முதல் இடம்பெற்று வருகிறது. ஆலய பிரதம குரு சிவஸ்ரீ பத்ம நிலோஜன் குருக்கள் தலைமையில் விசேட பூஜைகள் இடம்பெற்று பால புஷ்பகர்ணி தீர்த்த கங்கையிலிருந்து தீர்த்தம் எடுத்து குறித்த அபிஷேக பூஜை இடம்பெற்றது. இலங்கை மலையக இந்து குருமார் ஒன்றியத்தின் ஏற்பாட்டில் இந்து சமய கலாசார அலுவலகத்தின் ஒருங்கிணைப்பில் கொட்டகல ஸ்ரீ முத்துவிநாயகர் ஆலயத்தில் சிறப்பு மகா சிவராத்திரி விழா இடம்பெறுகிறது. விழாவுக்கு தமிழ்நாட்டிலிருந்து திருமுறை களஞ்சியம் சைவத்தமிழ் இயலிசை அறிஞர் முனைவர் சிவஷ நடேச தேசிகர், வயலின் வாத்திய கலைஞர் கும்பகோணம் திருக்கொட்டையூர் வி ஜனார்த்தனன், சைவத்தமிழ் இயலறிஞர் சிவவே மோகனசுந்தரம் அடிகளார், மிருதங்க வாத்திய கலைஞர் ஐயம்பேட்டை கு மணிகண்டன், முகர் சங்கு வாத்திய கலைஞர் திருவையாறு எம் பாலமுருகன் உள்ளிட்ட பல கலைஞர்கள் வருகை தந்துள்ளனர்.